சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை முடிந்துவிட்டதாக அதிமுகவின் நிர்வாகிகள் செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது கூறியிருந்தாலும் இன்னும் முடிவடையவில்லை. செங்கோட்டையன் இன்னமும் எடப்பாடி பழனிசாமியின் மீது கோபமாகத்தான் இருக்கிறார். அதற்கு காரணம் ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், டிடிவி தினகரனை மீண்டும் அதிமுகவில் இணைக்க முடியாது என்று பாஜகவுடன் கூறி பாஜகவின் கூட்டணியை ஏற்றுக்கொண்டார். ஆனால் இப்பொழுது பாஜகவின் கூட்டணி வந்துவிட்டது. அதிமுக ஆட்சியை கைப்பற்றுமா என்று பார்த்தால் மிகப்பெரிய ஒரு கேள்விதான். இதற்கு செங்கோட்டையன் அவர்கள் கூறுவது என்னவென்றால், அனைவரும் இணைந்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் என்று ஈரோடு மாவட்டத்தில் செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது செங்கோட்டையன் அவர்கள் பேசியுள்ளார். அதற்கு பின்னால் எடப்பாடி பழனிசாமி தான் வருங்கால முதல்வர் என்று கோஷமிட்டனர். ஆனால் செங்கோட்டையன் அதற்கு அமைதியாக இருங்கள் என்று ஒரே வார்த்தையில் பதில் கூறிவிட்டார். ஒருவேளை தமிழகத்தில் அதிமுக ஆட்சி அமைந்தால் நிச்சயம் முதல்வர் வேட்பாளராக செங்கோட்டையன் அவர்களது பெயரை இணைக்க வேண்டும், பரிசீலனை செய்ய வேண்டும் என்று அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளிடம் கூறுவார். இல்லை என்றால் ஓபிஎஸ் அவர்கள் எப்படி வெளியே வந்தாரோ அதேபோல் செங்கோட்டையன் அவர்களும் வெளியே வரலாம் என்ற தகவல் செங்கோட்டையனின் நம்பிக்கைத்தன்மை வாய்ந்த நபரிடம் இருந்து நமக்கு கிடைத்த தகவலை நாம் பதிவு செய்து வருகிறோம். ஏனென்றால் செங்கோட்டையன் அவர்கள் எம்ஜிஆர் காலத்திலிருந்து வந்தவர். எடப்பாடி ஒரு நம்பிக்கை துரோகி என்பது நம் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். கடைசி நேரத்தில் ஆட்சியை கைப்பற்றி முதல்வராக வந்த பிறகு செங்கோட்டையனை ஓரம் கட்டிவிட்டால் அடுத்த ஐந்து ஆண்டுகள் யாராலும் அசைக்க முடியாத இடத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பார் என்பதை மனதில் வைத்துக்கொண்டுதான் செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடிக்கு இனியும் முழுமையான அதிகாரங்கள் கொடுக்கக்கூடாது, நாளைய அதிமுக எடப்பாடி கையில் சிக்கிவிடக்கூடாது, அவரிடம் மிக கனியான முறையில் நடந்து கொண்டால் மட்டும்தான் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக பலரும் கூறுகிறார்கள். அதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. தேர்தல் நேரம் வரை நாங்கள் காத்து கொண்டிருப்போம். ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்களை கட்சியில் இணைக்கவில்லை என்றால் நிச்சயம் ஒன்று அதிமுக மிகப்பெரிய தோல்வியை தழுவும், இல்லை என்றால் அதிமுகவிற்குள்ளே கலகம் வெடிக்கும் என்று மறைமுகமாக தற்பொழுது செங்கோட்டையனின் மிக முக்கியமான நம்பகத்தன்மை வாய்ந்த நபரிடம் இருந்து நமக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. தற்பொழுது இருக்கக்கூடிய திமுகவின் நிலவரப்படி அதிமுக வெற்றியடைய அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் எடப்பாடி செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு கட்சியை ஒருங்கிணைக்காமல் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடிய நபர்களை மீண்டும் இணைக்காமல் காலதாமதம் செய்வதுதான் அதிமுகவினர்கள் செய்கின்ற தவறு என்றும் பலரும் பேசி வருகிறார்கள். செங்கோட்டையன் கூறுவது சரியா அல்லது எடப்பாடி சிறந்த ஆளுமையான தலைவரா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.